இயற்கையின் அற்புதம், வேலைக்கேற்றபடி அழகு அமைந்திருக்கக்கூடிய அதிசய பறவைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. பார்ப்பதற்கும் வித்தியாசமாகவும் கவர்ச்சிகரமாகவும் அமைந்துள்ள அழகுகளை கொண்டுள்ளது தான் இந்த பறவைகள். அப்படிப்பட்ட பறவைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிராஸ்பில். கிராஸ்பில்லின் வந்து அழகு அடிப்பாகத்தின் மீது வந்து மேல் பாகம் குறுக்காக அமைந்தது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்கோல் போன்று தோற்றம் அளிக்கும் இந்த அமைப்பு கூம்பு வடிவில் இருக்கும். பைன் மர கோன்களின் உள்ளே உள்ள விதைகளை வந்து நோண்டி எடுத்து உண்பதற்கு வசதியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிவப்பு நிற ஆண் மற்றது பச்சை கலந்த மஞ்சள் நிறமுடைய பெண் பறவைகள் நாடோடிகள் போல் வந்து கூட்டமாக பைன் பிர் மற்றது வந்து ஸ்ப்ரூஸ் போன்ற பூக்களுக்கு வந்து பதிலாக கோன்களில் விதைகளை வந்து உற்பத்தி செய்யும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் நிறைந்த ஊசி இலைகளை வந்து காடுகளை தேடி பறந்து கொண்டிருக்குமாம். மற்றது வந்து பார்த்திங்கன்னா பெலிகான். பெலிகான் பறவைகளின் வந்து தொண்டை நீட்சித்தன்மையுடன் வந்து ஒரு பை போன்ற அமைப்பு கொண்டதாக இருக்கிறது. அது ஒரு வலை போல வந்து செயல்பட்டு பெலிகான் உணவுக்காக மீனை பிடிக்கும் போது மீனை மட்டுமே விளங்க செய்து தண்ணீரை வந்து வெளியேற்றி விடுமாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு புத்திசாலித்தனமான திறமையுடைய பெலிகான் சிறந்த வேட்டைக்காரன் என்ற ஒரு பேருக்குரியதாக இருக்கிறது. மற்றது பார்த்திங்கன்னா கிவி. கிவி வந்து பார்த்திங்கன்னா நியூசிலாந்து பிரபலமாக கொண்ட பறக்க முடியாத இரவில் வந்து நடமாடக்கூடிய பறவையாம். உணர்வு திறன் கொண்ட இதன் நீண்ட அழகின் வந்து நுனி பகுதியில் உள்ள துவாரங்கள் வழியே வந்து தரையில் உள்ள புழு பூச்சிகளை வந்து கண்டறிந்து பிடிச்சு உணவாக்கி கொள்ளும். மற்ற பறவைகளை போல் இல்லாமல் அழகின் வந்து நுனி பகுதியில் பார்த்திங்கன்னா உள்ள இந்த நாசி துவாரங்கள் வழியே தான் முகர்ந்து இரையை கண்டுபிடிச்சு உயிர் வாழக்கூடிய தனித்துவமான பறவையாக தான் இந்த கிவி இருக்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுக்கன்னு சொல்லுவாங்க. பெரிய அளவிலான இதன் வந்து கலர்ஃபுல் அழகு வந்து நாம் நினைப்பது போல் இல்லாமல் எடை மிகுந்ததல்ல. இலகுவான இந்த அழகு வந்து மரக்கிளையில இருந்து பழங்களை வந்து பறிக்கவும், டவுக்கனின் வந்து உடல் உஷ்ணத்தை வந்து சமநிலையில் வைத்து பராமரிக்கவும், சமயங்களில் வந்து எதிரிகளை மிரட்டி அவற்றிடமிருந்து தப்பித்து கொள்ளவும் வந்து உதவியாக இருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.